Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆனி அமாவாசை வெள்ளிக்கிழமை. இந்த அமாவாசை நாளில் நாம் எப்படி வந்து வீட்டில் வந்து வழிபடுவது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனி அமாவாசை வந்து முன்னோர்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதே போல் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மாதந்தோறும் வருகிற அமாவாசையில் தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்து முன்னோர்களை வந்து ஆராதித்து அவர்களை வணங்கினால் நாமும் நம் சந்ததியினரும் வளமுடன் வாழ்வோம் என்பது வந்து உறுதி. முக்கியமாக பித்ரு சாபம் இல்லாமல் பெரும் மகிழ்வுடன் நாம் வந்து வாழலாம். இந்த வருட ஆனி அமாவாசையானது வெள்ளிக்கிழமையுடன் வருவதால் சிறப்பு வாய்ந்த நாளாக அமைகிறது. வெள்ளிக்கிழமை என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது மகாலட்சுமி தான். நம் வாழ்வில் செல்வங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியை அனைத்து தினத்திலும் வணங்கலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் வணங்குவது இன்னும் சிறப்பானது தானே. அதனால் வெள்ளிக்கிழமையான இன்று மகாலட்சுமியை வணங்கினால் நம்மையும் நம் குடும்பத்தையும் தலைக்க செய்வாள். அமாவாசை திதி மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமையான இன்று வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். இதனால் முன்னோர்களின் ஆசையுடன் மகாலட்சுமியின் பூரண அருளையும் நாம் பெறலாம். அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வதும் அவர்களுக்கு படையல் இடுவதும் நம் குலத்தை காக்கும் என்பது நம்பிக்கை. நாம் அதாவது காலந்தோறும் நம்ம இதை தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்படி செய்யும்போது நம்மளுடைய குடும்பத்தை வந்து மேம்படுத்தும், சந்ததியை வந்து சிறக்க செய்யும். முன்னோர் வழிபாடும் என்பதும் குலதெய்வத்தின் வழிபாடும் என்பதும் மிக மிக முக்கியம். முன்னோர்களுக்கு ஒரு வருடத்திற்கு 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும் என்கிறது தர்ம சாஸ்திரம். மாதந்தோறும் வருகிற அமாவாசை ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பு கிரகண காலங்களில் திதி புரட்டாசி மகாலய பட்சத்தின் 15 நாட்கள் என 96 தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். அந்த வகையில் ஆனி மாத அமாவாசை நாளன்று முன்னோர்களுக்கு ஆராதனை தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தால் பித்ருக்களின் ஆசியை நாம் வந்து பெறலாம். ஓகே, நம்ம எப்படி இதை வழிபடுவது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஆனி அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களின் படங்களுக்கு பூக்கள் இட்டு அழகாக அவங்களுக்கு வந்து அலங்காரம் செஞ்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் திருநீர் வச்சு அலங்காரம் பண்ணி அவங்களுக்கு வந்து தர்ப்பணமும் கொடுக்கணும். இது வந்து நம்ம வெளியிலே போய் செய்யலாம். வெளியில் போய் செய்ய முடியாதவங்க நம்ம வீட்டில் இருந்தே நம்ம வழிபடலாம். இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை வந்து காகங்களுக்கு வந்து உணவாக வைப்பதால் முன்னோர்களுக்கு நாம் திதி அளித்த பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். சாதம் செஞ்சு எச்சில் படாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு ஒரு இலையிலையோ இல்லை தட்டத்துலேயோ சாதம் வச்சு அதில் கொஞ்சம் வெள்ளை எள்ளு அல்லது வந்து கருப்பு எள்ளு கலந்து கொண்டு போய் வச்சுருங்க. பக்கத்தில் கொஞ்சம் தண்ணீரும் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சாம்பிராணி காட்டுறா இருந்தாலும் காட்டலாம், இல்லை நீங்கள் அப்படியே வச்சுட்டு வர்றா இருந்தாலும் வரலாம். இன்றைக்கி மதியம் இது மாதிரி நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து குலதெய்வ வழிபாடும் செய்யணும். மாலை 6 மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வ படத்தை வந்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் செஞ்சு பூ வச்சுட்டு நெய்வேத்தியமாக ஏதாவது செஞ்சு எடுத்து வச்சுட்டு அவங்கள வந்து குலதெய்வத்தை நம்ம வந்து மனதார நினைத்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நடக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அது வந்து அப்படியே வந்து கரைஞ்சு போயிடும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் வந்து எப்போதுமே அப்படியே குடிகொண்டு இருக்கும். அதனால் அதை கண்டிப்பாக செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு எப்போதுமே நம் குலத்தை வந்து காக்கும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைனால மகாலட்சுமி தாயாரையும் வணங்குவது ரொம்ப சிறப்பு. இந்த மகாலட்சுமி தாயாரை வணங்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து அமாவாசையும் சேர்ந்து வந்ததுனால நம்மளுடைய முன்னோர்கள், குலதெய்வம், லட்சுமி தாயார் இவங்க 3 பேரையும் இன்றைக்கி வழிபாடு செஞ்சு எல்லாருடைய ஆசையையும் அனுகிரகத்தையும் நீங்கள் எல்லாருமே வந்து பெற்றுக்கோங்க. அதே போல் நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்காக வெளியில் கொஞ்சம் ஒரு டம்ளரில் வந்து கொஞ்சம் தண்ணியும் பக்கத்தில் ஒரு சின்ன அகல் விளக்கில் தீபமும் ஏற்றி வச்சுருங்க. தண்ணி வச்ச பக்கத்தில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் வச்சுருங்க. வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் எடுத்து அதை செடிகளுக்கு ஊற்றிடுங்க. சர்க்கரை எல்லாமே வந்து எறும்பு சாப்பிட்றோம். அப்படி எறும்பு சாப்பிட்டாவே நம் முன்னோர்கள் வந்து முன்னோர்களுக்கு கொடுக்க தர்ப்பணமாகவே அது வந்து மாறிடும். அதனால் இன்றைக்கி நைட்டு வந்து 8 மணிக்கு மேலே நீங்கள் தூங்க போகிற அந்த டயத்தில் இது மாதிரி செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இன்றைக்கி செய்யட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.